அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா எந்த நிமிஷம் அழுவாங்கன்னு சொல்ல முடியாது. உட்கார்ந்துருக்கும் போதே அழுக வந்துடும், திடீர்னு கோபம் வந்துடும். ஒன்று செல்ஃப் ஹார்ம் பண்ணிப்பாங்க தன்னையே வந்து. அவங்க நேராக எங்கள்கிட்ட பேசும்போது சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ, ஒரு சி சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தேனோ அந்த அளவுக்கு, ஒரு காலேஜ் போகிற யூத் அளவுக்கு நான் இப்போ பழையபடி என்னுடைய மனநிலை எனக்கு வந்துருச்சு.
மருந்தில்லா மருத்துவம் அஹ், நிகழ்ச்சி வாயிலாக ஹீலர் நிபுணர் திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இந்திய வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
இப்போ இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கக்கூடியது பெருவாரியான மக்களை போய் சென்றடைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது சார். அப்போ இதை எப்படி ப்ரமோட் பண்றதுன்னு பார்க்கும்போது அதனால் பலன் அடைந்தவர்கள், பயன் பெற்றவர்கள் அவங்களுடைய உறவினர்கள்ட்ட சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஜானருக்குள்ள தான் வரும். இப்போ பொது வெளியில இப்போ வெப்சைட் வந்துருச்சு, நிறைய ப்ரமோட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. அப்போ அஹ், உங்கள் சென்டருக்கு நேரடியாக வந்து அல்லது டிஸ்டன்ஸ் ஹீலிங் மூலமாக பயன் பெற்றவர்கள் அவங்களுடைய அபிப்பிராயத்தை பொது வெளியில கருத்தா தெரிவிப்பாங்க. அதை பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு நமக்கும் இந்த பிரச்சனை இருக்கே, நம்மளும் போய் பார்ப்போமே, நமக்கும் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நமக்கும் நல்லா வந்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில. அப்படி உங்க வெப்சைட்டை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூவா போட்டிருக்காங்க. அது பார்த்தோம்னா நம்மளே குட்னு போடுவாங்க, இல்லைன்னா பெட்டர்னு போடுவாங்க, அஹ் போய் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு போடுவாங்க. சிலர் அப்படியெல்லாம் பதிவு போடலை. சிலர் வந்து ஓ- ஆத்மார்த்தமா போட்ட மாதிரி இருக்கு. நான் இந்த பிரச்சனையோட போனேன், எனக்கு அங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் என்னை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, லவ் அண்ட் அஃபெக்ஷன் கேரோட என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, என்னை எப்படி கைட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய பதிவு போட்டிருக்காங்க. இல்ல ஒருவர் போட்ட பதிவை மட்டும் நான் இப்போ ரீட் பண்றேன் சார். அவர்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராங்களா, உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கிறத மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க sir.
கண்டிப்பா கண்டிப்பா.
Two months ago, my health, my health condition exacerbated, compelling me to leave my job and focus solely on my health. Despite being on medication, I felt a need for something more holistic. That's when I discovered this center through a Google search. அவங்களுமே இதை கூகுள் மூலமா தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
The yogic healing was unlike anything I had experienced and it resonated deeply with me, providing not just relief but a profound sense of rejuvenation. Aparna ma'am அப்படின்னு ஒரு மேடத்தை பத்தியும் குறிப்பிட்டிருக்காங்க. And sir at the center were incredibly supportive, guiding me with patience and wisdom that seemed to come from a place of deep understanding and compassion. Who conducted the yoga session helped me achieve a level of flexibility and comfort in the asanas much faster than I anticipated. My health issues has lessened remarkably. Today I am happier and more at peace than I have been in the past two years. A heartfelt thank you to the team for reigniting joy in my life and helping me rediscover happiness னு போட்டிருக்காங்க.
உண்மை
அவர்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
நல்லா ஞாபகம் இருக்குது. அவங்க வந்து ஒரு யங் லேடி, அவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு நிறைய மனசில் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. மனநல பாதிப்புன்னு சொல்ல முடியாது, இமோஷனலாக ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டாங்க. அப்பா அம்மாவுக்குள்ளே இருக்கிற அந்த மனஸ்தாபங்கள், சண்டை, பொண்ணு கம்பல்ஷன்ஸு, கட்டுத்திட்டங்கள் எப்படிங்கிறதுலலாம் வந்து அவங்களால ஒரு ஈஸியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி வாழ முடியாத ஒரு நிலை. அதனால அவங்க ரொம்ப டிப்ரெஸ் ஆகி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமும் இந்த டிப்ரெஷன் கண்டினியூ ஆகி அவங்க என்ன நிலையில் இருந்தாங்கன்னா மாத்திரை இல்லாமல் அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுங்கிற நிலையில் இருந்தாங்க. அவங்க கேரளாலேருந்து திருச்சிக்கு வந்திருந்தாங்க, கணவருடைய வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா எந்த நிமிஷம் அழுவாங்கன்னு சொல்ல முடியாது. உட்கார்ந்துருக்கும் போதே அழுக வந்துடும். அழுது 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 எனர்ஜியெல்லாம் ட்ரெயின் அவுட் ஆகி சாப்பாடு இல்லாமல் அப்படியே தூங்கிடுவாங்க. இதை மாதிரியான பலவிதமான நாட்கள், பலவிதமான சிம்டம்ஸில் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க தேடி தான் வந்தாங்க. வந்த உடனே அவங்க யோகான்னு தான் தேடி வந்திருக்காங்க. அவங்க தேடினதே யோகா அப்படின்னு தான்.
யோகா.
யோகா பண்ணால் சரியாகுன்றது பொதுவான ஒரு நம்பிக்கை. அவங்க வந்த உடனே அவங்கள நம்ம அனலைஸ் பண்ணி, நீங்கள் முதல்ல ஹீலிங் பண்ணிக்கிங்க, உங்களை உட்கார வச்சு நீங்கள் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, முதுகு இடுப்பு கழுத்தெல்லாம் நேராக இருக்கணும், மூச்சு இப்படி இழுத்து விடணும், நீங்கள் எண்ணங்களை கவனிக்கணும், நீங்கள் பிராணாயாமம் பண்ணணும், தியானம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்த முடியாது. அவங்க அந்த நிலைமையிலே அந்த ஸ்ட்ரென்த்தே இல்லை அவங்களுக்கு. She was very weak, totally depend on drugs and medicines. அப்படிப்பட்டவங்களை என்ன பண்ணுறது? அதனால் அவங்களுக்கு நீங்கள் யோகா பண்ணவும் முடியாத நிலைமை. அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நாங்கள் ஹீலிங் தான் ஆரம்பித்தோம். ஹோலிஸ்டிக் ஹீலிங் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அவங்களுக்கு ஒரு ஒரு மாத காலம், ரெண்டு மாத காலம், ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை அது மாதிரி வர சொல்லி அவங்களுக்கு தொடர்ந்து ஹீலிங் பண்ண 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 அவங்க மனசுக்குள்ள மண்டி கிடந்த காயங்கள், அவங்க ஏற்பட்ட பாதிப்புகள், உணர்ச்சிகள்லாம் அடைச்சிருந்தது, அது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணோம். நம்ம எப்படி பண்ணுறோம்னு சொன்னோமோ அந்த மாதிரி அது பண்ண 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 அவங்களுடைய இயல்பான கேரக்டர், குணம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க நேராக எங்கள்கிட்ட பேசும்போது சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ, ஒரு சி சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தேனோ அந்த அளவுக்கு, ஒரு காலேஜ் போகிற யூத் அளவுக்கு நான் இப்போ பழையபடி என்னுடைய மனநிலை எனக்கு வந்துருச்சு, சந்தோஷமா இருக்கேன். ஆனால் அழறது இல்லை. முந்தி சந்தோஷமா இருந்தாலும் அழுதுருவேன், யாராவது என்னை ரொம்ப கவனிச்சாங்கன்னா அழுதுருவேன், யார்கிட்டயாவது பேசுனா அழுதுருவேன். இப்போ நான் அழறது இல்லை, நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபிசிக்கலாக கொஞ்சம் யோகா ட்ரைனிங் கொடுத்து பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்து, மெடிடேஷனும் சொல்லி கொடுத்து, தக்க வச்சுக்கிறதுக்காக மெடிடேஷனும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் அந்த ஹீலிங்கில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஒருத்தங்க அவங்களுடைய பேரை அப்படியே சொல்லி ஒரு பொது வெளியில் பத்து பேர் முன்னாடி எனக்கு இந்த கஷ்டம் இருந்ததுன்னு சொல்கிறதே பெரிய கஷ்டம்.
அது வந்து ஒரு அந்த செல்ஃப் எஸ்டீமை பாதிக்கிற விஷயம். அதெல்லாம் தாண்டி இவங்க அந்த எங்கள் ரிவ்யூவில் போட்டிருக்கிற எல்லாருமே அப்படிதான்.
இல்லை, அதுவுமே உங்க அந்த ஹீலிங் முறை தான் அந்த தைரியத்தையும் கொண்டு வந்திருக்கோன்னு
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா அவங்க வந்து சொல்லணும்ல. அப்படி இருந்தாலும் நிறைய பேர் வந்து நாங்க எங்க மூலமா நலன் அடைஞ்சவங்க, குணம் அடைஞ்சவங்க நிறைய பேர் அந்த ஒரு சின்ன ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும்.
தயக்கம்
பேரை, சொந்த பேரை வெளியே சொல்லிக்கிறது கஷ்டம்னு இருக்கும். அதனால சில பல பேர், நிறைய பேர் எங்களுக்கு ரிவ்யூ போடலைங்கிறது தான் உண்மை. இதுல போட்டிருக்கிறது எண்பத்தஞ்சு பேரோ தொண்ணூறு பேரோ போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் செலக்டட். அவங்க தைரியமா துணிஞ்சு நாலு பேருக்கு தெரியட்டும், நான் எப்படி தேடி கண்டுபிடிச்சேன், ஆ மற்றவங்களுக்கு பயன்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு துணிஞ்சு அவங்க பேரையே, உண்மையான பேரையே சொல்லி அவங்க பிரச்சனையும் சொல்லி ரிவ்யூ போட்டிருக்காங்க.
என் போலவே பிறரும் வரட்டும்.
அந்த விதத்தில் அந்த சகோதரிக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஓப்பனாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. It is a good experience. அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க திருப்பி அவங்களுடைய வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கும் சேர்ந்துட்டாங்க. <laughs>
நேர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.